Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் எதெல்லாம் செஞ்சா வெற்றி, எதெல்லாம் செய்யக்கூடாது. Simple sir. 1 2 கூடியவர் சனி பகவான். ஃபர்ஸ்ட் பால்லே சொல்லிடுறேன், ஒரு பொய் கூட நீங்க வாழ்க்கையில சொல்லனா நீங்க லைஃப்ல ஜெயிச்சிருவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் தவறுகள் தொடரும். இது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட். சும்மா ஏதோ போராட்டத்துக்கு தலைமை தாங்க சொன்னாங்கன்ட்டு ஒரு மரியாதை கேஸுக்காக போனதை எப்படி 7.5 வருது பார்த்தீங்களா? அப்ப இந்த விட்ட குறை தொட்ட குறை எதுவுமே வேணாம், விடவும் வேணாம் தொடவும் வேணாம். மக்கள் பணிக்கேற்ற பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகும். மக்கள் பணிக்கேற்ற பிஸ்னஸ் என்ன? ஒரு இ சேவா மையம் மாதிரி. சிரிக்கி சிலுக்கி வந்தா சீனா தானா டோய் அந்த பாட்டுக்கு ஆடிட்டு இருக்காங்க. என்னையா ஜிம்மில் இந்த பாட்டுலாம் போட்டு ஆடுறீங்க? இது ஜிம்போ, இதுக்குள்ள நாங்கள் எது வேணா போட்டு ஆடுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ். பல கண்ட்ரி பல கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கான யோகா டெக்னிக்ஸ். ஸோ நீங்கள் போகிற ரூட்லாம் இப்படி போகணும். யோகா, மெடிடேஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். மனுஷனுக்கு இன்னைக்கு வந்து எவ்வளோ டென்ஷன் ஆகுது, ஒரு ஊர் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க சார். கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரே இருக்குது. வராத விஷயங்கள் என்ன? பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வராது. ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வராது. ராசியான விஷயங்கள், இந்த குதிரை மேலே கட்டுறது, அந்த சீட்டு மேலே கட்டுறது, எது மேலேயும் நீங்கள் கட்ட வேணாம். எது மேலே கட்டினாலும் அது நடக்காது. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் எதெல்லாம் செஞ்சா வெற்றி, எதெல்லாம் செய்யக்கூடாது. Simple sir. 1 2 கூடியவர் சனி பகவான். ஃபர்ஸ்ட் பால்லே சொல்லிடுறேன், ஒரு பொய் கூட நீங்கள் வாழ்க்கையில் சொல்லனா நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிருவீங்க. ஒரே ஒரு பொய். ஒரு சிம்பிளாக ஒரு கதையோட சொல்லிடுறேன். ஒருத்தர் இருந்தாராம். அவர் போய் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி பொடி வாங்க அவங்க ஒய்ஃப் அனுப்பியிருக்காங்க. ஒரு 5 ரூபா காசு கொடுத்து காப்பி பொடி வாங்கலான்னு. பேராசிரியர் சண்முக வடிவேல்னு பேர். அவர் போயிருக்கார். அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து கூட்டத்துக்கு நீங்கள் தான் தலைமை தாங்கணும், நீங்கள் தான் பழைய ஆசிரியர். அப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டேன், நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். இல்லை இல்லை, நீங்கள் தான் தலைமை தாங்கணும், நாங்கள் வந்து போராடுவோம்னு நீங்கள் கற்றுங்க, நாங்கள் வென்றெடுப்போம்னு கற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு சரின்ட்டு அந்த பதவியை ஒத்துண்டு போகிறார். அப்போது அங்கே போகிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, எங்கள் பேராசிரியர் உங்களுக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை, இங்கே வர்றவங்கெல்லாம் கைது பண்ண சொல்லி இன்றைக்கி உத்தரவு வந்திருக்கு, உங்களுக்கு இந்த போராட்டத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா, நீங்கள் வீட்டுக்கு போங்கணுன்னா. இல்லை முடியாதுப்பா, போராட்டத்துக்கு தலைமைன்னு என்ன சொல்லிட்டாங்க, நீ தான் தலைவன்ட்டாங்க, அதனால் நான் தலைமை தாங்கிறேன்ட்டு தலைமை தாங்க ஆச்சு போச்சு. கைது பண்ணாங்க. அப்புறமா திருச்சி ஜெயிலில் ஒரு இருந்திருக்கார். ஒரு அப்புறமா வந்து வீட்டுக்கு வந்துட்டார். வந்தப்புறமா வீட்டில் அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்டு, நான் அப்படி பக்கத்தில் கும்பகோணம் வரைக்கும் போய்ட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு நாள் பஸ்ஸில் போகிறார். இதெல்லாம் நடந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு சார். அதாவது இந்த சம்பவம் நடந்து ஜெயிலில் போட்டு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷம் கழித்து இவர் வந்து போகிறார். அது மரியாதை நிமித்த ஜெயிலு, ஒரு 4 நாள் ஜெயில், அவ்வளோதான். அப்போது கும்பகோணத்துக்கு போகும்போது பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கார். இவர் அவர்கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டே வர்றார்.
என்ன அவர் பெரிய விவசாயி போல், என்ன ஆச்சா போச்சா, உங்களுக்கு மழை வந்துச்சா, நீங்கள் எந்த காலத்தில் தான் மழை வந்துச்சு நீங்கள் ஒத்துக்கிட்டு இருக்கீங்க இப்படிங்கிற மாதிரிலாம் ஜாலியாக பேசிட்டு வர்றாரு. அப்போ திடீர்னு ஒருத்தர் ஏறுறாரு பஸ்ஸில், 3 பேர் கொண்ட சீட்டு, இவர் இந்த பக்கம் உட்காந்துருக்கார், இவர் நடுவில் வந்து அந்த விவசாயி உட்காந்துருக்கார், ஓரத்தில் பேராசிரியர் உட்காந்துருக்கார். அப்போ ஏறினவர், ஹலோ பேராசிரியர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு இருக்காங்க. ஏறினவன் உடனே இவருக்கு யாருன்னு தெரில, யாருப்பா ஏதோ ஸ்டூடெண்ட் போல இருக்குன்ட்டு, யாருப்பா நீ? சார் என்ன மறந்துட்டீங்களா, நம்ம தான் 10 வருஷம் முன்னாடி ஜெயிலில் இருந்தோமே அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த நடுவில் உட்காந்துருந்த விவசாயி இருந்தார்ல, அவர் இப்படி திரும்பி பார்க்குறாரு, ரொம்ப நேரமாக உன்னை பேராசிரியர் நினச்சிட்டு இருந்தேனையா, ஜெயிலில் இருந்தியா நீ? அப்போ நீ இறங்குற வரைக்கும் அந்த ஜோபியை பிடிச்சிட்டே வந்தாராம். அதில் ஒரு 1000 ரூபா காசு இருக்கு சார் இறங்குற வரைக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் தவறுகள் தொடரும். இது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட்டு, சும்மா ஏதோ போராட்டத்துக்கு தலைமை தாங்க சொன்னாங்கன்ட்டு ஒரு மரியாதை கேஸுக்காக போனதை எப்படி 7.5 வருது பார்த்தீங்களா? இன்னொருத்தர் ரூபத்தை அது 10 பேர் முன்னாடி நம்ம ஜெயிலில் இருந்த மீன் ஒருத்தர் வந்து சொல்கிறான். இது மாதிரி உங்களுக்கு நடக்கும். அப்போ இந்த விட்ட குறை தொட்ட குறை எதுவுமே வேணாம், விடவும் வேணாம் தொடவும் வேணாம். நீங்கள் நேரே போ நேரே வா, இதுதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் பெண்டிங் வச்சிங்க, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த தவறு அன்றைக்கு தவறு கிடையாது சார், அந்த தவறு உங்களை தொடர்ந்து வரும். இதுதான் மகர ராசிக்காரங்க மனசில் வச்சுக்க வேண்டியது. இன்னைக்கு இல்லைனாலும் 10 வருஷம் கழிச்சு அந்த தவறுக்கான கூலியை நீங்கள் தரணும். நீங்கள் பெரிய பிரபலமாக இருப்பீங்க, ஒரு ஸ்டேஜில் ஏறிட்டு இருப்பீங்க, அப்போ வந்து ஒரு சின்ன பையன் அசிங்கப்படுத்திடுவான், இந்த மாதிரிலாம் நடந்துடும். ஸோ அப்போ நீங்கள் பெரும்பாலும் தவறுகளே செய்யாத மாதிரி எதுவுமே யாராவது ஹாய்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தால் பாயின்ட்டு போயிடணும். காரணம் என்னென்னா, அது ஒரு வேளை ஃபேக் ஐடியா, உங்கள் மனைவியே கூட உங்களை கிராஸ் செக் பண்ணியிருக்கலாம், யாருக்கு தெரியும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இன்பங்கள் சிற்றின்பங்கள்லாம் கிடைக்காதா? கிடைக்காது. காரணம் என்னென்னா நமக்கு அவ்வளோதான். அதான் இந்த பிறவி பலனுடைய நோக்கம். நம்ம வந்து ஒரு ஹரிச்சந்திர மகாராஜாவை போல கர்ணனை போல நேர்மையாக வாழ்றதுக்காக பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிங்க. ஸோ நேர்மையே உங்களுடைய பெரிய சொத்து பெரும்பாலும். ஸோ அப்போ நம்ம come to the chapter. So பெரும்பாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், மிடுக்கான செஞ்சிலுவை சங்கம் மாதிரிலாம் அந்த சங்கங்கள்ல இருந்து பணிபுரிகிறவங்க, ரத்த தான மையம் செய்கிறவங்க, உறுப்புகள் தானத்துக்கு அரேஞ்ச் பண்ணுறவங்க, ஆம்புலன்ஸ் வண்டி போட்டு ஹெல்ப் பண்ணுறவங்க, பிரேத சம்ஸ்காரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க, இது போன்ற விஷயம் அன்னதானத்துக்கு பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் இந்த பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. மகரம் கும்பம் சேர்ந்தவங்க மக்கள் பணியாளர்களாக இருப்பாங்க. மக்கள் பணிக்கேற்ற பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகும். மக்கள் பணிக்கேற்ற பிஸ்னஸ்னா என்ன? ஒரு இ சேவா மையம் மாதிரி மக்கள் வராங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஒரு டேட்டா கார்டு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து தரீங்க. மக்கள் வராங்க, அவங்க தகவல் தொடர்புக்கான ஒரு கவுன்சிலிங் சென்டராக நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் அந்த இடத்துல ஒரு டிக்கெட் போட்டு தரீங்க, வர்றவங்களுக்கு ஒரு டிக்கெட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரீங்க. வர்றவங்களுக்கான வண்டி வசதி, அது டூரிங் மாதிரி டூரிஸ்ட் மாதிரியான வேலைகள். 5 கூடையவன் சுக்கிரன் என்பதால் டூரிஸ்ட் வேலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். என்ன, நான் வந்து திருத்தல யாத்திரை போகிறேன், இந்த மதத்தை சேர்ந்தவன்னா இந்த புனித தலத்துக்கு போகிறேன், இதை நான் வந்து இங்கே போகிறேன் அங்கே போகிறேன், பத்ரிநாத் கேதார்நாத் போகிறேன், அங்கே மலையில் ஏறுறதுக்கு எனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி வேணும், அங்கே பனி மலையில் தங்குறதுக்கு எனக்கு ஹோட்டல் வசதி வேணும், அக்கமடேஷன்ஸ் வேணும். ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்க்ஸ் வச்சுக்கணும். வெளிநாடுகள்லையும் சரி உள்நாடுகள்லையும் சரி. வெளிநாட்டு பிரயாணங்கள் போகிறவங்களுக்கு அங்கே இருக்கிற ஃபாரின் ஏஜென்சிஸ் கூட தொடர்பு கொண்டு அங்கே போய் தங்குறதுக்கு கொள்றதுக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு பெருமைக்காக போகிறவங்களே இருக்காங்க. ஒரு 10 நாள் பயணம் பார்த்தீங்கன்னா முதல் நாள் இங்கே, ரெண்டாவது நாள் அங்கே, மூணாவது நாள் இங்கே. சார் எதுவுமே வந்து ஒரு ஆனந்தமாக செய்கிறது தான் பக்தி. திருக்குறளை பாடியதால் எனக்கு தமிழ் வந்து விட்டது என்று நீங்கள் சொல்லக்கூடாது. தமிழ் வேற, தமிழ் பெரிய சப்ஜெக்ட், அதில் திருக்குறள் ஒரு பகுதி. அந்த மாதிரி டூரிஸ்ட் விஷயங்கள் என்பது நீங்கள் அரேஞ்ச் பண்ணி தரக்கூடிய மக்கள் நல பணியாளர்களாக நீங்கள் செயல்படுவீர்கள். பெரும்பாலானவர்கள் இந்த தேனிலவுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மலை பிரதேசங்களில் இந்த ஹனிமூன் பேக்கேஜ் மாதிரி, இப்போ மூணாறு மாதிரியான விஷயங்கள் நம்ம போய் போய் தான் ஒவ்வொரு நிலச்சரிவாக ஏற்படுது. ஸோ அங்கே போகிறவங்கெல்லாம் அங்கே எல்லாருமே இயற்கை வளம் பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் பரிதாபங்கள்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேரேஜ் ஷூட்டு தூக்கிட்டு போய் ஆற்றுல விழுந்துடுறது. சார் இப்போ இதெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு சார். ரிசப்ஷன் தான் போகிறாங்க. முன்னெல்லாம் கல்யாணத்துக்கு போனால் கூட ஒரு பெரிய கூட்டம் வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா பன்னீர் தெளிக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருக்கான். ஒரு பெரிய பொம்மை வாயை பான்னு திறந்து வாயிலேருந்து பன்னீர் வரும், இந்த மாதிரி வச்சுருக்கான். வணக்கம் வைக்கிறதுக்கு ஒரு மிஷின் சார், வணக்கம் வைக்கிறதுக்கு ஒரு மிஷின். நீங்கள் போகிறீங்க, அங்கே ஒரு போனவுடனே ஒரு க்யூரை நிறுத்திடுவாங்க. மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்க, நம்ம எல்லாருமே ஃப்ரெண்டு தான், நெல்லியா க்யூவில் நெல்லியா, அங்கே ஒரு நம்ம போய் க்யூ அந்த கிஃப்ட் கார்டை அவசர அவசரமாக கொடுத்துட்டு ஓடி வந்துடணும். கல்யாணம்ங்கிறது இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு. அதில் பெரும்பாலான பேர் எனக்கு ஒரு டவுட் ஆகும், கல்யாணம் பண்ணுறானா இல்லை ரிசப்ஷனில் பேரில் வசூல் பண்ணுறாங்களாங்கிறது. ரிசப்ஷன் மட்டும்தான் நடக்குது, கல்யாணம் நடக்கிறதுக்கு யாருமே போக மாட்டேங்கிறான். ஒரு 10 பேர் வந்தால் பெரிய விஷயம் கல்யாணத்துக்கு. ஆனால் ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் வரான். ஸோ அப்போது எல்லாமே ட்ரெண்டு மாடர்னாக மாறிட்டு, அப்போ மக்கள் மனநிலைக்கு ஏற்றபடி reception halls, marriage halls bookings, marriage சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரைடல் மேக்கப், மேரேஜ் அப்படிங்கிறதே இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமா ஆக்கிட்டாங்க சார். சாப்பிட்றதையே அந்த இடத்துல தொங்க விட்டு சாப்பிட விட்றாங்க சார். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு சேர் உங்களை தூக்கிட்டு போய் அந்த இடத்துல நிற்க வச்சிருது. அந்த இடத்துலயே சாப்பிட்றான் சார், அந்த இடத்துலயே சாப்பிட்றாங்க, அந்த இடத்துலயே எல்லாம். ஸோ இன்னும் வரும் காலங்களில் இன்னும் என்னென்ன நடக்கும்னு தெரியல. கடலுக்கு அடியில் போய் சாப்பிடுவோம், அது மாதிரிலாம் நடக்கும் போல இருக்குது. ஸோ அப்போது இன்றைக்கி மலேசியா மாதிரி கண்ட்ரிஸ்லாம் போனீங்கன்னா கடலுக்கு நடுவில் பிஸ்னஸ்லாம், கடலுக்கு நடுவில் நடக்கக்கூடிய விருந்துகள் போன்றவையெல்லாம் கூட நடக்குது. ஸோ அப்போது இந்த கேளிக்கைகள் சம்மந்தப்பட்ட புக்கிங்ஸ் நீங்கள் பண்ணி தருவீங்க. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் இது வரும். புடவையிலேருந்து ஆரம்பிச்சுக்கிங்க. புடவை, அதே மாதிரி கேளிக்கை விடுதிகளுக்கான பூங்காக்கள் ரெடி பண்ணி தர்றது, மணமகிழ் மன்றம். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸாக இருக்கும், உள்ளே போனீங்கன்னா ஒரே ஜில்லுன்னு இருக்கும் ஐஸு. அந்த மாதிரியான மனதை சந்தோஷப்படுத்துறதுக்கான பெரும்பாலும் மசாஜ் சென்டர்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா வரும். மசாஜ் அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியதெல்லாம் ஒரு காலத்தில் ஒகேனக்கல்லாம் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும் மசாஜ். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன், என் சிற்றறிவுக்கு தமிழ்நாடு தான் எனக்கு தெரியும், வெளிநாடுகள் தெரியாது. ஸோ அப்போது தமிழ்நாட்டில் ஒகேனக்கல்லாம் போனீங்கன்னா மசாஜ் பெண்ட் எடுத்துருவாங்க. இந்த குற்றாலம்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே படுக்க போட்டு அப்படியே டப்பு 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 ஒரு 34 சொடுக்கு ஒடிச்சிருவான். அது கணக்கு வச்சுருப்பான் சார். கை எப்படி திருப்பி படக் 1 2 எப்படி எண்ணுவார் அவர். அந்த மாதிரிலாம் இன்றைக்கி மசாஜ் சென்டர்னு இப்போ சென்னையில் நிறைய மசாஜ் சென்டர்லாம் அங்கே போய் சரி நம்ம மசாஜ் பண்ணிக்கலான்ட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே இந்த ஆயில் எடுத்துகிட்டு வந்து அப்படி பொறுமையாக அப்படி தடவுவாங்க. இதுக்கு பேர் கை, இதுக்கு பேர் காலு, அம்மா என்னம்மா பண்ணுறீங்க? ஸோ அந்த மசாஜ் சென்டர்ஸ் இன்னைக்கு கமர்ஷியல் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் எல்லாருமே சார், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்ங்கிறத நீங்கள் பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் எது எதெல்லாம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், இந்த டான்ஸ் போடுறது, இந்த ஜும்போ டான்ஸ், அது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போடுவாங்க, எல்லோரும் டான்ஸ் ஆடுவாங்க. எதுக்காக இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறீங்க? அவங்க சொல்கிறாங்க என்னுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு. அது உண்மையிலேயே பயிற்சியாளர்கள்லாம் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெரும்பாலான பேர் பார்த்துருக்கீங்களா, நான் எதுக்கு வரணும் இல்லையோ சார், இந்த ஜிம் அதுக்கு ஒரு 5000 10,000 மாதம் கட்டுவாங்க, கட்டி போய் சேருவாங்க சார். அதுக்கு பேர் என்ன, ஜிம்போ டான்ஸுன்னு நினைக்கிறேன், ஜிம்போ டான்ஸ். அது பார்த்தீங்கன்னா அது எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இங்கிலீஷ் பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் தமிழ் பாட்டுக்கெல்லாம் சிரிக்கி சிரிக்கி வந்தா சீனா தானா டோய் அந்த பாட்டுக்கு ஆடிட்டு இருக்காங்க. என்னையா ஜிம்மில் இந்த பாட்டுலாம் போட்டு ஆடுறீங்க? இது ஜிம்போ, இதுக்குள்ளே நாங்கள் எது வேணால் போட்டு ஆடுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ். பல கண்ட்ரி பல கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கான யோகா டெக்னிக்ஸ். ஸோ நீங்கள் போகிற ரூட்லாம் இப்படி போகணும், யோகா, மெடிடேஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். மனுஷனுக்கு இன்றைக்கி வந்து எவ்வளோ டென்ஷன் ஆகுது, ஒரு ஊர் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க சார். கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரே இருக்குது, நான் போயிருக்கேன். உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு மூலிகையாக இருக்கும். போனோன்னு நமக்கு ஒரு மூலிகை காப்பி கொடுப்பாங்க, மூலிகை கஷாயம் கொடுப்பாங்க. ஃபுல்லாக உடம்பை டீடாக்ஸ் பண்ணுவாங்க, உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள்லாம் டென்ஷன்லாம் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு 2 நாள் அங்கே தங்கிட்டு மூணாவது நாள் கண்ணெல்லாம் பிரைட்டாக தெரியும், அடுத்த 10 வருஷத்துக்கு உயிர் வாழலாம். அந்த மாதிரி உடம்புல தெம்பாக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிலையங்கள்லாம் நீங்கள் பண்ணுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடல் ரீதியான மனம் ரீதியான விஷயங்கள், ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ், அதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு வேறு என்னெல்லாம் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 10 8 கூடையவன் சூரியன். அப்போ சோலாரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருக்கேன் குருஜி, ஓடலை. உங்களுக்கு சத்தியமாக ஓடாது. காரணம் மகர ராசிக்காரர்களுக்கு ஹார்ட்வேர்ஸுக்கும் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை. ஐயோ இது தெரியாமல் நான் எலக்ட்ரிக்கல் ஆரம்பிச்சிட்டேனே, அதை அப்படியே மாற்றி விடுங்க. அதை அப்படியே மாற்றி விட்டு லைட்டிங் கடையாக மாற்றி விட்ருங்க. லைட்டு கலர் கலராக லைட்டு. சார் இன்றைக்கெல்லாம் எல்லோரும் கலர் கலராக லைட்டு தான் சார். இன்றைக்கி ஒரு ஃபேஷன், வீட்டை திறந்தோன்னு அப்படியே பங்களா மாதிரி, நம்ம லைஃப் ஸ்டைலே பங்களா மாதிரி ஆயிடுச்சு. தீபாவளி பொங்கலில் தான் நம்ம வந்து பூரி தோசை, இட்லி, சப்பாத்திலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் பலகாரம்னு பேர். இன்றைக்கெல்லாம் அன்றாட லைஃப்லேயே இப்படி எடுத்து புக் பண்ணிங்கன்னா மத்தியானம்னா எல்லாரும் பிரியாணி தான் சாப்பிட்றோம். பிரியாணி மேலே இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. ஸோ அப்போ 8 கோடி சூரியன் எல்லாரும் லைட்டு. பணக்காரங்க வீட்டில் தான் அந்த பெரிய பெரிய லைட்டெல்லாம் தொங்கும். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் தொங்கும், லைட்டு இல்லாத வீடே கிடையாது. ஸோ அந்த அலங்கார லைட்டுகள், அலங்கார விஷயங்கள் போன்றவையெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அலங்கார லைட்டு இப்பயும் சொல்கிறேன், அலங்கார லைட், சோலார் லைட்டு போன்றவை நீங்கள் செய்ய வேண்டாம். அலங்கார லைட்டுகள் போன்றவை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி 10 குடைவனும் அதே சுக்கிரனாக போய்விடுவதால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் ஏற்கனவே சுக்கிரனை பற்றி நிறைய பதிவுகளை நம்ம சொல்லிட்டோம். சுக்கிரனாலே வந்து பெண்கள், சுக்கிரனாலே வந்து வண்டி, சுக்கிரனா மகிழ்ச்சி, சுக்கிரனா திருமணம், சுக்கிரனா கேளிக்கைகள் போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம். சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் எது வேணால் நீங்கள் பண்ணலாம். சும்மா இந்த ஐப்ரூ ட்ரிம் பண்ணுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது, அந்த மாதிரி மேக்கப் விஷயங்கள்லேயே சின்ன சின்ன மேக்கப் விஷயங்கள், ஆனால் நிறைய லாபங்கள் வரக்கூடிய மேக்கப் விஷயங்கள். கதைக்கு நீங்கள் வந்து கதையில் கதாபாத்திரம், கேரக்டர் செலெக்ஷன், ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் பண்ணி அனுப்புறது, ஆர்டிஸ்ட்லாம் செலெக்ஷன் பண்ணி அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு அனுப்புறது போன்ற பணிகள்லாம் நீங்கள் செய்யலாம். மேன் பவர் செலெக்ஷன் ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்போ நான் விருச்சிககாந்த் பிபிபி, நீ யாருப்பா? நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ சார். அப்போ அமெரிக்க மாப்பிள்ளை, அதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஹீரோ. அந்த மாதிரியான ஆட்களாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அனுப்பலாம். ஸோ அதனால் இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள். வராத விஷயங்கள் என்ன? பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வராது. ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வராது. ராசியான விஷயங்கள், இந்த குதிரை மேலே கட்டுறது, அந்த சீட்டு மேலே கட்டுறது, எது மேலேயும் நீங்கள் கட்ட வேணாம். எது மேலே கட்டினாலும் அது நடக்காது. இதெல்லாம் உங்களுக்கு வராது. அதே மாதிரி உங்களுக்கு 8 குடையவன் சூரியன் என்பதால் சூரியன் சம்மந்தப்பட்ட விவசாயம், உங்களுக்கு விவசாயம் வர்றது ரொம்ப கஷ்டம். சூரியனுடைய வெளிச்சம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கல் மண் ஜல்லி சாமி சரணம், அது பக்கத்துலேயே நீங்கள் போகக்கூடாது, அது வேண்டாம். கல் மண் ஜல்லி வீடு கட்டி விற்கிறேன் சார், தயவுசெய்து அந்த தொழிலை வைண்ட் அப் பண்ணிட்டு அதுக்கு வேறு தொழில் பண்ணுங்கள். கட்டின வீட்டை சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், வித்தியாசம் இருக்குது. கட்டின வீட்டை நல்ல அலங்கார வார்த்தைகள் சொல்லி நல்லபடியாக அதை பற்றி வீட்டை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லி, சார் இந்த மாதிரி சார் அந்த மாதிரி சார்னு சொல்லி அந்த வீட்டை விற்கலாம். அதில் உங்களுக்கு ஒரு புரோக்கரேஜ் கமிஷன் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டை டெக்கரேட் பண்ணுறது, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் சூப்பராக வரும். ஆனால் வீட்டை கையை தொட்டு கட்டக்கூடாது. குழியை கடப்பாறை ஊனி மண்ணில் குழி தோண்டிட்டீங்க, வேண்டாம், அது நடக்காது. ஸோ ராசி இல்லாத நம்பர் 9, ராசி இல்லாத நம்பர் 1, ராசியான நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. இது தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் ஒரு பொய் சொன்னால் கூட உங்களை தொடர்ந்து வரும். அது உங்களுடைய ராசி, பொய்யே சொல்லாதீங்க. கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னிடம் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ibcbakthi.com அதில் வெப்சைட்டை டச் பண்ணி அதில் அடித்து அதில் என்னுடைய டீட்டெயில்ஸ் வரும். அதில் முன்பதிவு செய்து கொண்டால் IBC customer care உங்களுக்காக காத்திருக்கிறது, உங்களுடன் பேசுவதற்காக, புக்கிங் எடுத்துக்கிறதுக்காக. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் Thanjavur. Studio green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.